வணக்கம் நண்பர்களே. பாரம்பரிய முறையில் புரோட்டா சப்பாத்தி குருமா இரண்டாவது வகை எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த மாதிரி புரோட்டா சப்பாத்தி குருமாவை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரெண்டாயிரம் வருடங்கள்லாம் ஹோட்டல்களில் செஞ்சுருக்காங்க. வாங்க இப்போ அந்த இரண்டாவது வகை சப்பாத்தி புரோட்டா குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஐம்பது கிராம் பச்சை பட்டாணி எடுத்துக்கிட்டு அதில் கல் குப்பையெல்லாம் இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பச்சை பட்டாணியை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை தேய்ச்சி கழுவிடணும். அதுக்கப்புறம் அந்த பச்சை பட்டாணியில் தாராளமாக தண்ணி ஊற்றி ஒரு எட்டு மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் அந்த பச்சை பட்டாணி நல்லா ஊறி வர்ற அளவுக்கு ஊற வச்சுக்கணும். அதாவது இந்த சப்பாத்தி குருமா காலையில் நேரத்தில் செய்கிறோம் அப்படின்னா முதல் நாள் இரவே பச்சை பட்டாணியை ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ஒரு குக்கரில் அந்த பச்சை பட்டாணி ஊறி இருக்கிற தண்ணியோடவே எடுத்து ஊற்றி இன்னும் கொஞ்சம் பத்தாததுக்கு வெறும் தண்ணி ஊற்றி பச்சை பட்டாணி குழையக்கூடாது, ஆனால் நல்லா வெந்து வர்ற அளவுக்கு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கரை அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இருபது மீடியம் சைஸ் சின்ன வெங்காயம், ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, எட்டு பூண்டு பற்கள், இதை மூணையும் தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் இப்போ ரெடியாக வச்சுருக்கிற இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு அது கூட மூணு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா வணக்கணும். அது கூடவே ரெண்டு வரமிளகாய், கால் டீஸ்பூன் சோம்பு, மூன்று துண்டு சின்ன சின்னதாக பட்டை, நாலு கிராம்பு, இது எல்லாத்தையும் போட்டு வணக்கணும். அடுப்பை மீடியமாக மட்டும் வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் தீய விடாமல் நல்லா வணக்கிட்டு கடைசியாக அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் ஒன்றரை டீஸ்பூன் வெறும் கொத்தமல்லி தூளை போட்டு அதையும் தீய விடாமல் லேசாக வணக்கி அடுப்புலேருந்து கீழே அந்த வாணலியை இறக்கி வச்சு நல்லா ஆற விடணும். அதுக்கப்புறம் நல்லா பெருசாக இருக்கிற ஒரு தேங்காவில் ஒரு மூடி தேங்காய் எடுத்து அதை நல்லா தூள் தூளாக துருவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு கேரட்டு, சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு, ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் சின்னதாக ஒரு பீட்ரூட்டு, இதை மூணையும் எடுத்து அதில் இருக்கிற தோலெல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அந்த காய் மூணையும் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அஞ்சு பீன்ஸு, நாலு கொத்து காலிஃப்ளவர், இதை ரெண்டையும் எடுத்து அதையும் நல்லா கழுவிட்டு பீன்ஸில் இருக்கிற கோம்பை கிள்ளிட்டு இதை ரெண்டையுமே சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இதை ரெண்டையும் எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த பெரிய வெங்காயத்தை நாலு துண்டாக அரிஞ்சு நீள நீளமாக அரிஞ்சு வச்சுக்கணும். பச்சை மிளகாயும் ரெண்டாக மட்டும் அரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸில் இருக்கிற ரெண்டு தக்காளி பழங்கள் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ரெண்டாக அரிஞ்சு தக்காளி பழங்கள் நல்லா இருக்குதான்னு பார்த்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கால் கை அளவுக்கு புதினா, கால் கை அளவுக்கு கொத்தமல்லி இலை ரெண்டையும் தனித்தனியாக தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அந்த மிக்சி ஜாரில் வாணலியில் வணக்கி வச்சுருக்கிற எல்லா பொருள்களையும் போட்டுக்கிட்டு அது கூட துருவி வச்சுருக்கிற தேங்காவையும் எடுத்து போட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா அரைக்கணும். நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் பிறுபிறுன்னு மட்டும் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் ஆறு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் காஞ்ச உடனே கால் டீஸ்பூன் கடுகு போட்டு வெடிக்க விடணும். கடுகு வெடித்த உடனே கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டையும் போட்டு நல்லா செவக்க விடணும். அது ரெண்டும் செவந்து வந்த உடனே அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், ரெண்டு குச்சி அளவுக்கு கருவேப்பிலை மூணையும் போட்டு பொறுமையாக நல்லா தீய விடாமல் வணக்கி விடணும். வெங்காயம் பாதி அளவுக்கு வணங்கி வந்த உடனே அதில் எடுத்து வச்சிருக்கிற புதினா கீரையும் போட்டு வணக்கி விடணும். வெங்காயம், புதினா கீரை, கருவேப்பிலையெல்லாம் நல்லா வணங்கி வந்த உடனே அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். அதில் அரிஞ்சு வச்சிருக்கிற எல்லா காய்களையும் போட்டு நல்லா வணக்கி விடணும். எல்லா காய்களையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வணங்கி வந்த பிறகு அதில் எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு தக்காளி பழங்களையும் போட்டு அந்த தக்காளி பழங்கள் நல்லா கொஞ்சம் தொக்கு மாதிரி வர்ற வரைக்கும் அந்த காய்களோடு சேர்த்தி நல்லா வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பச்சை பட்டாணியோட அந்த குக்கரை எடுத்து அப்படியே அடுப்பில் வச்சுக்கணும். அடுப்பில் வச்ச பிறகு இந்த வாணலியில் வணங்கி இருக்கிற எல்லா காய்களையும் எடுத்து அந்த குக்கரில் இருக்கிற பச்சை பட்டாணியோட ஒன்றா போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அதுலேயே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா பொருள்களையும் எடுத்து குக்கர்லேயே ஊற்றிக்கணும். குக்கரில் ஊற்றின பிறகு மறுபடியும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவி அதையும் அந்த குக்கர்லேயே ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு குருமாவுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, மஞ்சள் தூள் ரெண்டையும் போட்டுக்கணும். இந்த குருமா ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கணும். அதனால் தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தான் ஊற்றிக்கணும். அதாவது அடுப்புலேருந்து குக்கரை இறக்குனதுக்கப்புறம் அந்த குருமா கொஞ்சமாக மட்டும் தண்ணியாட்டம் இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த குருமாவை நாம் தட்டில் ஊற்றி சாப்பிட்றப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆறும். ஆறுறப்ப கடையில் வைக்கிற அந்த குருமா பதத்துக்கு வந்துடும். அதனால் தண்ணியை பார்த்து கரெக்டாக ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் கடைசியாக எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி கீரையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கு உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு சரி பார்த்துக்கிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விடணும். அதில் இருக்கிற காயெல்லாம் குழஞ்சிராமல் விசில் கரெக்டாக பார்த்து விட்டுக்கணும். ஒவ்வொரு குக்கரும் ஒவ்வொரு மாதிரி, அதனால் அவங்கவுங்க குக்கரில் காய் கரெக்டாக வேகிற அளவுக்கு எத்தனை விசில் விட்டால் போதுன்னு தெரியுதோ அந்த அளவுக்கு மட்டும் குக்கரில் விசில் விட்டுக்கணும். அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து குக்கரை கீழே இறக்கி வச்சிடணும். குக்கர்லேருந்து விசில் தானாக தான் அடங்கணும், நாமளாக தூக்கி விடக்கூடாது. ஏன்னா அந்த குக்கரில் விசில் தானாக அடங்குற வரைக்கும் அப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த குக்கரில் இருக்கிற குருமாவுக்கு ஒரு தம் போடுற மாதிரி அந்த குருமாவினுடைய சுவை இன்னும் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் விசில் அடங்கி இருந்தது அப்படின்னா குக்கர் மூடி திறந்து அந்த குருமா ரொம்ப தண்ணியாட்டம் இருக்குதா இல்லை தண்ணி சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். குருமாவுக்கு தண்ணி சரியாக இருந்தால் அப்படியே விட்டுறலாம். ஒருவேளை தண்ணி பத்தலை அப்படின்னா திருப்பியும் குக்கரை எடுத்து அடுப்பில் வச்சு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி அடுப்பை கொஞ்சம் வேகமாகவே வச்சு அந்த தண்ணி கொதி வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து குக்கரை கீழே இறக்கி அந்த குருமாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். ஒருவேளை குருமாவில் தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த குக்கரை அடுப்பில் வச்சு அதில் இருக்கிற தண்ணி எவ்வளவு நம்ம குருமாவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் அந்த தண்ணியை சுண்ட வச்சு அதுக்கப்புறம் அடுப்புலேருந்து குக்கரை கீழே இறக்கி வேற ஒரு பாத்திரத்துக்கு அந்த குருமாவை மாற்றிக்கணும். இந்த குருமாவுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும் அப்படிங்கிறவங்க மிளகாவை அதிகமாக சேர்த்திக்கலாம். கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்க காரத்தை குறைச்சி போட்டுக்கலாம். இந்த ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா, வெறும் சாப்பாடு இது எல்லாத்துக்குமே இந்த குருமா நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் பாரம்பரியமான நம்ம முன்னோர்கள் காலத்தில் இருந்த ஹோட்டலில் இருந்த இந்த குருமாவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.